அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வழிகிட்டாச்சு. ஆட்டப்படம் செம்மையாக இருக்கு. இது ஒரு மைனரா என்ன ஒன்று ப்ரோவிலே நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் லண்டனில் வந்து நிற்கிறோம். லண்டனில் கவன்ட்ரி என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். நேற்று தான் வந்து நாங்கள் இங்கே வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து டாவனில் நித்திர விடிய வந்து எனக்கு நித்திர வர இல்லை. விடிய வேலைக்கே வந்து எழுப்பிட்டேன். எழும்பிட்டு ஒருக்கா சரி வெளியில் இருக்கா போய் பார்ப்போமான்ட்டு வந்தேன். எல்லோரும் நித்திர தானே நைஸாக வந்து கார்டன் டோரால் வந்து வெளியில் வந்து வந்தாச்சு. சரி ஒருக்கா வெளியில் போய் பார்ப்போம்ட்டு வந்து நிற்கிறேன். எங்கே போக போகிறேன் அப்படின்ட்டு தெரியல. இதே இடத்துல வச்சு நான் என்னோடய லொக்கேஷனை வந்து ஷேர் பண்ணிட்டு வந்து போகிறேன். தச்சலாக வந்து நான் இடம் மாறி எங்கேயாவது போயினா அதை பார்த்து திரும்பி வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா என் ஃபோனில் வைஃபையோ ஒன்றும் இல்லை. நேற்று வந்த அப்படியே இன்னும் ஒன்றும் செய்யலை. அந்த லொக்கேஷன் ஒரு கொஞ்ச நேரம் வேலை செய்யும் தானே. மற்றது வீடியோ போய்க்க வந்து வீடியோ தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். எடுத்துகிட்டு போனோன்னு சொன்னால் சில நேரம் துளைஞ்சிடணும் அப்படின்னு சொன்னால் அதையே பார்த்து திரும்பி வர்றதுக்காண்டி, அல்லது உங்களுக்கு வந்து நான் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காண்டி தான் அந்த வீடியோ எடுக்க போகிறேன். ஓகே, நம்ம சேனல் நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி வழமை போல் வந்து உங்களோட ஆதரவு வந்து தாங்க. இப்போ வந்து நாங்கள் என்னோடய முதல் நாள் நடைப்பயணத்தை வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து நடக்க வலிக்கிடுவோம். விடிய அப்படியா லைட்டாக ஒரு குளிர் ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் சூரியன் எல்லாம் வந்துட்டுது. அப்போ எனக்கு கொஞ்சம் இதெல்லாம் வந்து அதெல்லாம் ஓகே ஆகிடுது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கத்த டைம் வந்து பத்து மணி தான் ஆகுது. இன்னும் ஒரு தரம் வந்து எழும்பே இல்லை. நான் எனக்கு நித்திர வர இல்லை, இடமும் தெரியலை தான். ஆனால் நல்லா இருக்குது. இன்றைக்கு கொஞ்சம் பத்து மணி தானே, பெருசாக குளிர் அப்படி ஒன்றும் இல்லை. வெளியில் நடப்போம் பண்ணிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம் எந்த பக்கத்தால் இடத்தை மட்டும் பார்த்து வச்சுக்கேன். உங்களை பின்னுக்கு அந்த பில்டிங் அதில் வந்து பார்த்து வச்சுக்கேன். திரும்பி இதால் வரத்தானே வேணும். ஒரு தெரியாது, தெரியாமல் போகிறேன்னு ஒரு இடம் மாறிட்டேன்னு சொன்னால் கரைச்சல்லோ. என் ஃபோன் நம்பர் மட்டும்தான் கிடக்கு, ஃபோன்லேயும் வைஃபை ஒன்றும் இல்லை. அப்போ கரைச்செல்லாம் இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசைன்னு சொல்லி ஒரு ஆசை. அப்போ வலிக்கிட்டாச்சு, இதால் தான் போகணும். இதால் போயிட்டு இதால் ரவுண்டு வருதோ அதால் போய் சுற்றி கொண்டு வரப்போகணும். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வலிக்கிட்டாச்சு. செம்மையாக இருக்குது. நுவரேலியாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்குது.
காற்று பட செம்மையாக இருக்குது. ஏன்னா இந்த பழைய வாகனங்கள் மாதிரி தான் எனக்கு நிற்கிது அப்படின்னு சொல்லி நேற்று கதைச்சேன். அப்போ இருக்கா நான் வந்து தனியாக வந்து வெளிக்கிட்டு போயிருக்க ஆக்களோட வந்தால் ஒரு மாதிரி இருக்கும், தனியாக வந்து அப்படியே நின்று பார்த்துட்டு போகலாம். அதான் வந்து நான் பார்ப்போம், ஒன்றும் பழைய வாகனம் ஒன்றையும் காண இல்லை. தம்பி ஒரு ஆள் நிற்கிறார். தம்பி சொன்னார் இங்கால பழைய வாகனம் எல்லாம் வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. நல்லா இருக்கு. இங்கால அந்த வீடுகள் குட்டி குட்டி வீடுகள், ஆனால் ஆனால் எல்லாமே நல்ல வடிவாக இருக்குது. கூடுதலாக எல்லாமே அந்த செங்கல்லால் கட்டின வீடு எல்லாம் அந்த மேல் பக்கத்துக்காகவே அந்த டிசைன். இப்போ நாங்கள் எல்லாம் சில நேரம் போட்டு வடிவாக போட்டு பூசு பூசுன்னு பூசி பெயிண்ட்லாம் அடிப்போம். ஆனால் இங்கே வந்து எப்படின்னு சொன்னால் அந்த சின்ன கிரேசர் சல்லி இருக்குதானே, அதால் தான் அந்த மேலே பூசி போட்டு அந்த சல்லியால் தான் இதன் என்னென்னு சொல்கிறது, சல்லியெல்லாம் டெக்கரேட் பண்ணிங்க. ஒரு காசு ஒன்று கிடந்திருக்கு கீழே. இது காசு தான், எவ்வளோன்னு தெரியல, இருபது ரூபாவா இருபது ஆளாக இருக்காது, சில்லறையாக இருக்கும். நான் இங்கே வந்ததுக்கு முதல் முதல் கிடைச்ச காசு. போய்க்க நான் கட்டாயம் வந்து உங்களுக்கு எங்கெங்கே போகிறேன் அப்படின்றத காட்டுறேன். என்னோட முதலாவது நடைப்பயணம் லண்டனில், என்னோட முதலாவது நடைப்பயணம். நாங்கள் நிற்கிற இடம் வந்து கவன்ட்ரி அப்படின்னு தான், கவன்ட்ரி தான். நல்லா இருக்கு. கை குத்துமா அப்படின்றா அப்படிலாம் இல்லை, தான் இருக்கு. பாருங்க வீடுகள்லாம் அப்படி இருக்குன்னு. கூடுதலாக இப்போ அந்த நுவரெலியாவில் நிற்க நாங்கள் எங்களுக்கு ஓரளவு சொல்லுவோம். ஏன்னா நுவரெலியா அந்த இடம் எல்லாம் வந்து பிரிட்டிஷ் அவங்கண்ட கட்டுப்பாட்டுக்கு இருந்த இடம் வந்தபடியா குட்டி லண்டன் அப்படி இருந்தால் சொல்லு சொல்லுவேன் நுவரெலியாவில். ஓரளவுக்கு சொல்றது வந்து உண்மைன்னு தான் சொல்லுவேன். நான் இதே கட்டுற அமைப்பு வந்து அங்கேயும் வந்து இருக்குது. நுவரெலியா போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் நாங்கள் போய் பார்த்துனாங்க, இப்படி தான் இருக்கும். இந்த இதில் தெரிகிற இதே மாதிரி தான் இருக்கும். லைட்டாக ஒரு நடுக்கம் மட்டும் இருக்குதான். அதை விட என்ன சம்பவம், பாதியாக மாற விட்டுன்னு சொன்னால் அப்படியே தான் கால் பண்ணி கூப்பிடுவோம்.
பக்கத்தில் இதில் கோயிலெலாம் இருக்குன்னு சொன்னவன் அதையும் நான் பார்த்துட்டு போவோம். இங்கே நிறைய கார் நிற்க நிற்க வரங்க. இது மைனராக என்ன மாடல் காருன்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் பழைய கார் ஒன்று நிற்குது. எவ்வளோ புது கார்கள் பெரிய கார்கள் என்றாலும் அந்த பழைய காருன்றதுல எனக்கு ஒரு கண் தான். அடுத்த கார் ஒன்று நிற்குது இதில் மைனர் செம்மையாக நிற்கிது. நல்ல கலர் நல்ல இதாக நிற்கிது. ஒரு கொஞ்ச தூரம் போயிட்டு ஆனால் இங்கே இதெல்லாம் வந்து ரெண்டு சந்தி வருது. மாறி ஒரு பக்கத்தால் விட்டேன் அப்படின்னு சொன்னால் எங்கே போயிடுவேன்னு எனக்கே தெரியாது. அதாவது என்ன செய்ய போகிறேன்டா, இதில் ஒரு சே சாரி இதில் ஒரு சேர்ச் மாதிரி ஒன்று இருக்குது. அதனால் போயிட்டு நான் வந்து திரும்பி வந்து வர போகிறேன். என்ன ஒரு தடவையுமே காண இல்லை வெளியில். நான் நினைக்கிறேன் இனிமேல் தான் எல்லாரும் எழுப்பி வெளியில் வருவேன். நம்மளோட நார்மலாக ஆட்கள் புழக்கமே இல்லை, குறைவு. சும்மா அப்பப்போ ஒன்று ரெண்டு வாகனங்கள் மட்டும் போகுது. இதில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது, குட்டி சேர்ச் ஒன்று இருக்குது. அதையும் பார்த்துட்டு அதுக்கு அங்கால போனால் எனக்கு பாதை மறந்து போகலாம் கிடக்கு. ஸோ இதால் வந்த பாதையாலே நான் வந்து திரும்பி வந்து போவோம். போய் கோயிலில் பார்க்கலாம், கோயிலுக்கு போகலாமா தெரியாது. போகலாம்னு சொன்னால் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து திரும்புவோம். எங்கே இடங்கள்ல கோயிலுக்கு அப்படியே இரவு வந்து போகலாம் தானே. ஆனால் இங்கே கோயில் பூட்டி வச்சுக்காங்க. எனக்கு என்னண்டா இதில் வந்து ஒரு நாலு சந்தி ஒன்று இருக்குது. இந்த நாலு சந்தியால் நான் ஆல்ரெடி அங்கால வந்து ரெண்டு சந்தி தாண்டி வந்துட்டேன். இங்கால வந்து ஒரு நாலு சந்தி வருது. தச்சலா பிளவிட்டா இந்த வீடியோவை பார்த்து கூட நான் திருப்பி நடந்து போவேன். ஆனால் கனதூரம் இங்கே வர வேண்டாம், அப்படியே திரும்பி போக போகிறேன்.
ஓகே, நான் வந்து முதல் தடவைன்றபடியாக அதே பாதையால் வந்து திருப்பி வந்து போக போகிறோம். இருந்தாலும் மனம் கேட்கல, இந்த பக்கத்தால் எங்கே போகுதுன்னு சொல்லி போய் பார்ப்போம். வாகனங்கள் லைட்டாக சொல்லிட்டு தான் அந்த கை கொத்தும் அப்படின்னு சொல்லி கை வந்து போய் பிடிச்சி விட்டா இப்படியே நிற்கும் போலோட கொஞ்ச நேரத்தில். அவ்வளோத்துக்கு கண்டு இல்லை, ஆனால் ஓரளவு அப்படி இருக்கு. சின்ன பிள்ளைகளெல்லாம் நடந்து போயினா இப்போதான் நாங்கள் நடந்து போவோம், நல்லா தான் இருக்கு. என்னடா நான் வந்து இந்த பில்டிங்கை தான் ஞாபகம் வச்சு வலிக்கிட்டேன் நான். அப்போ இங்கே ரவுண்டாக போட்டோன்னு வருது ஓரளவுக்கு இதால் போகிறது. கடவுளே, இதே மாதிரி பில்டிங் கொண்டு தூரத்தில் எங்கடக்கு நான் அவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன் நினைக்கிறேன். டபுள் பஸ் போகுது. இது எந்த ஒழுங்க பார்ப்போம், இதுக்கால போய் பார்ப்போம். ஓகே, ஓபத்தை போட்ட மாதிரி இதுக்குள்ளால தான் போக போகிறேன். இந்த ஒழுங்கால போயிட்டு இது இல்லை அப்படின்னு சொன்னால் திருப்பி வந்து வீடியோ பார்த்து நாங்கள் நடந்து வந்து வர போகிறோம். இல்லைன்னா அவங்க வர்ற வாரத்துக்கு என்ன அடித்து தூக்குறதுக்கு தான் தூக்குவாங்க. ஓட்டம்தான். சரி, போய் பார்ப்போம். ஒரு இடத்த மட்டும் பார்த்துட்டு போனான். அதில் தெரியுது அந்த மரம். அதே மாதிரி வேறு எங்கே நடக்க தெரியல. கிட்ட போய் பார்ப்போம். கிட்ட போய் பார்க்குறது இடம் புள்ளின்னா திருப்பி நடைய கட்டுறாங்க. நான் ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டேன் போலாம் கிடக்கு. நாங்கள் இதில் இருந்தால் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே இடத்துக்கு வந்து வந்துட்டோம். ஒரு குருட்டு வாக்கில் வந்து போன இடத்தால வந்து வந்தாச்சு. இனி புறா ஒருக்கா ஒரு கொஞ்சத்தில் வந்து இந்த கார் நிற்கிது. இந்த காரில் வந்து ஓடி பார்க்கலாம், உங்களுக்கு ஓடி பார்ப்போம். அதையும் நான் உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து லண்டனில் நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து வீடியோ வந்து உங்களுக்கு நான் என்னென்ன எங்கெங்கே போகிறேன் அப்படின்றதையும் காட்டுறேன். அதை விட வந்து நான் யாழ்ப்பாணத்தில் எடுத்த வீடியோ கொஞ்சம் கிடக்கு, அதையும் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஓகே, நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. எப்பயும் வந்து உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு கட்டாயம் வந்து வேணும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். பாய் பாய்.